டீம் மேனேஜர்ஸ் யாரு? சத்திரப்பட்டி அய்யம்பட்டி மேனேஜர்ஸ் இல்லை கேப்டன் கொடுப்பா. ஆ கேப்டன்.
இப்பொழுது மன்றத்தின் நிறைவு பரிசாக அய்யம்பட்டி அணியின் நிர்வாகி அவர்களுக்கு மன்ற உறுப்பினர் கோகுல் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகின்றார்கள்.
Captain
அவர்களுக்கு உற்சாக ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக சத்திரப்பட்டி அணியின் நிர்வாகி அவர்களுக்கு மன்ற உறுப்பினர் செல்வம் அவர்கள் நினைவு பரிசை வழங்க உள்ளார்கள். நன்றி.
toss win by ராகுல். ராகுல் அருமையான ஆட்டம்.
முன்னாடி எல்லாமே இருக்கு மாப்பிள. நாலு வேட்டினாலும் தரேன். அருமையான பிடி. சத்திரப்பட்டி மூன்று புள்ளிகளும் அய்யம்பட்டி ஒரு புள்ளியுடனும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
MELAMARUTHAPPAPURAM அணியின் மேலாளர் பழனி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கேயும் ஆளே காணோம்.
ஸ்கோர் கார்டு தெரியும் நீங்க மாப்பிள்ள? ஒயர் இருக்கா? சத்திரப்பட்டி ஐந்து புள்ளிகளும் அய்யம்பட்டி மூன்று புள்ளிகளும் ஆட்டத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த இன்று அமைக்கப்பட்டுள்ள ஆடுகளத்தின் மேட்டு வந்து புது மேட்டு. தயவு செய்து காலில் ஷூ இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு காயம் ஏற்பட்டால் எங்களுக்கு மன வேதனை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முடிந்த அளவுக்கு ஷூ போட்டு வாங்க. ஏனென்றால் புது மேட்டு நீங்கள் உங்களே அறியாமல் அது உங்களுக்கு காயத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடுகளத்தை துப்புரவு செய்பவர்கள் தயாராக இருக்கவும், ஆடு இட இடைவெளியில் ஆடுகளத்தை சுத்தம் செய்யவும். சிறப்பான அப்படி தூக்கி விடுங்க, நம்மால் தான். சத்திரப்பட்டி ஆறு புள்ளிகளும் அய்யம்பட்டி ஏழு புள்ளிகளுடன் ஒரு புள்ளி வித்தியாசத்தில் விளையாட்டு ஆர்வமாக சென்று கொண்டிருக்கிறது. அய்யம்பட்டி அணி வீரர் நான்கு தனது அணிக்கு ஒரு புள்ளியை பெற்றே தீர்வேன் என்று ஆடுகளத்தில் ஆடி அதையும் பெற்று சென்றார்.
இதனை அடுத்த ஆட்டமாக ஆட இருக்கும் அணியினர் செவலூர் சென்னிகுளம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த உடனே ஆடுகளத்தில் இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சென்னிகுளம் செவலூர். அதனைத் தொடர்ந்து நமச்சியாபுரம் கங்கனாங்கனர்.
போனஸ் பிளஸ் இரண்டு பெற்று ஐயம் அய்யம்பட்டி அணி ஒன்பது சாரி மன்னிக்கவும் எட்டு புள்ளிகளையும் சத்திரப்பட்டி ஒன்பது புள்ளிகளும் பெற்று ஒரே ஒரு நிமிடத்தில் ஒரே ஒரு புள்ளி வித்தியாசத்தில் ஆடுகளத்தில் வெளியே சுட்டெரிக்கும் வெயிலை விட மிகவும் மிகவும் அருமையாக ஆட்டத்தில் அனல் தெ தெரிக்கிறது. ஆ போனஸ் புள்ளியை பெற்று சத்திரப்பட்டி சத்திரப்பட்டி புத் பத்து புள்ளிகளும் அய்யம்பட்டி ஒன்பது புள்ளிகளையும் பெற்று
இளைஞர் சமுதாய மனமகிழ் மன்றம் நடத்தும் இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை தந்துள்ள வீரர்கள், நமது உறவின் முறை மற்றும் பொதுமக்கள் அனைவருக்குமான மதிய உணவு தயாராக உள்ளது.
ஒன்
அனைத்து விருந்தினர்களையும் மதிய உணவு அருந்து வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பேசி முடிச்ச பேசு.
நீ பேசுற சத்தமே வரல, எனக்கு கேட்கல. நீ சொன்ன அதுக்கு பிறகுதான் எனக்கு கேட்க. நீ உன்னை பார்த்த பிறகு சவுண்டு சின்னதா வருது.
நான் அடுத்து நான் சொல்ல வந்த பாயிண்ட் விட்டுருங்க.
டாக்டர் போயிட போறாரியா, அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவனை போட்டு விடுங்க போட்டு விடுங்க.
ஆ ஃபஸ்ட்டாக முடியல, இல்லை ஃபஸ்ட்டாக போட்டு
பார்த்தா முடியல, போட்டு விடுங்க. அந்த டாக்டருக்கு ஒரு பொண்ணாட போட்டு விடுங்க.
யா யாரு யார் போனது யாரு போனது யாரு? பழனி பழனி பழனிவேலு முருகன் தலைவர். ஆ ஆ மெதுவ சிறப்பான ஆட்டம். Super super. அணை சோற கைதட்டுங்க போ. Super tackle. இரண்டு அணியும் நீயா நானா என்று ஒருவரை ஒருவர் விட சளைக்காமல் தனது அணிக்காக புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது சத்திரபதி சத்திரப்பட்டி அணி பதினான்கு புள்ளிகளையும் அய்யம்பட்டி பதினோரு புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்போது அய்யம்பட்டி அணியின் வீரர் number zero four. Super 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 raid. மூன்று புள்ளி பிளஸ் போனஸ் இரண்டு புள்ளிகளுடன் சேர்த்து ஐந்து புள்ளிகளை பெற்று சென்றார். Time out. இப்போ ஃபோர் டூ அவுட்னு சொல்லுவீங்களா? ஒரு நிமிஷம்.
டைம் அவுட் தான், டைம் அவுட்.
டைம் அவுட்டா? போனஸ் புள்ளியை பெற்று அய்யம்பட்டி அணி ப பதினாறு புள்ளிகளும் சத்திரப்பட்டி பதினைந்து புள்ளிகளையும் பெற்று ஆடுகளத்தில் ஒரு புள்ளியுடன் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு சிறப்பு சிறப்பு. தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. நம்ம நம்மால் தான். ஆ அய்யம்பட்டி மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கை பதினெட்டாக உயர்த்தியுள்ளது. சத்திரப்பட்டி பதினைந்து புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. மெதுவா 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 தூக்கி விடுங்க. சூப்பர். முதல் பாதி ஆட்டம் நிறைவேற்ற நிலையில் இரண்டே இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் ஐயம்பட்டியும் அதனைத் தொடர்ந்து சத்திரப்பட்டியும் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது இங்கே நடைபெறக்கூடிய இந்த கபாடி போட்டிக்கு முதல் உதவி வழங்குவது வருகை தந்துள்ள நமது நெட்டூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் டாக்டர் ஆர்மம் அவர்களை மன்றத்தின் சார்பாக அன்போடு அழைத்து அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்க மன்ற உறுப்பினர் சங்கர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். போட்டா கிராப்ப போட்டா. ஏ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏய் முன்னாடி கழட்டுப்பா. ஏ கேமரா கழட்டு, மூடிய கழட்டு. ஏய் பாத்தியா, சும்மா படம் காட்டிட்டு இருக்கீங்களா அப்போலேருந்து? இப்படித்தான் போட்டோ எடுக்கம் போட்டோ எடுக்கம்னு. நன்றி சார்.
அவர் இருந்தாருன்னா அவரே சொல்லியிருக்கான் போட சொல்லி.
இதனை அடுத்து செவலூர் சென்னிகுளம் அணியினர் தங்களை ஆடுகளத்தில் அருகில் வந்து இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். செவலூர் சென்னிகுளம் இரண்டு அணியினரும் தங்களை ஆடுகளத்தில் அருகில் வந்து இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உங்களுக்கு அள வழங்கப்படும் கால அளவு ஒரு நிமிடம். மீண்டும் ஆட்டம் துவங்கி இரண்டு அணிகளும் ஒரு அணியை விட நான் சளைத்தவில்லை இல்லை என்று கூறி ஒவ்வொரு அணியும் ஒவ்வொரு முறையும் ஆடுகளத்தில் ரைட் அவுட் தாண்டணும், கோட்டை தாண்டணும். கோட்டை தொட்டா கிடையாது. கிராஸ் the level. மெதுவா மெதுவா தா தூக்கி கொடுங்க தூக்கி கொடுங்க. விளையாட வரக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்களது கையில் காலில் நகம் இருந்தால் தயவு செய்து அதை வெட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனால் உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் எதிரில் ஆடக்கூடிய வீரர்களுக்கும் காயம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு அன்பான வேண்டுகோள் தான். உங்கள் நகத்தை வெட்டுவதற்கு சிறிது நேரமாகும். ஆனால் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டு அதனால் ஒரு காயம் ஏற்பட்டால் அது பல நாள் வேதனை தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அறிவிக்கிறோம், உங்கள் கையில் காலில் நகம் இருந்தால் தயவு செய்து அதை வெட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு அணியும் ஒரு புள்ளி வித்தியாசத்தில் ஆட்டத்தில் தங்களது விளையாட்டை திறனை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அய்யம்பட்டி பத்தொன்பது புள்ளிகளும் சத்திரப்பட்டி இருபது புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. இரண்டு அணியும் ஒரு அணி முன்பு ஒரு அணி பின்பு என்று மாறி மாறி தனது எண்ணிக்கையை முன்னேற்றி கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆட்ட ஒவ்வொரு ஆட்டம் செல்லும் போதும் ஒவ்வொரு அணியும் தனது அணியை முன்னிலை சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போது இரண்டு அணிகளும் சம புள்ளியில் இருபது இருபது என்ற எண்ணிக்கையில் ஆடுகளத்தில் மிக விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்திரப்பட்டி அணிக்காக நம்பர் மூன்று மிக சிறப்பாக ஆடி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அய்யம்பட்டி அணியின் வீரர் நம்பர் ஃபோர் விக்கி தனது அணிக்காக புள்ளியை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆடுகளத்தில் மிக வேகமாக ஆடிக்கொண்டிருக்கிறார். தம்பி, சுற்றி ஆறு பேர் நிற்காங்க, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டூ ஆர் டை, ஒன்று எடுக்கணும் அல்லது கொடுக்கணும், எதை செய்வார் பார்க்கலாம். இரண்டும் சமநிலையில் இருபது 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 இருபது. ஆஹா, சூப்பர் ரைடு, ஜம்பிங் ரைடு, மேலோடி பாஞ்சி குதிரை மாதிரி போயிட்டாரையா. மேலும் ஒரு புள்ளியை பெற்று ஒரு எண்ணிக்கை முன்னிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆ, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
அனைவருக்குமான மதிய உணவு தயாராக உள்ளது. கூட்ட நெரிசலை தவிர்க்க பொதுமக்கள் சென்று சாப்பிட்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மதிய உணவு அனைவருக்கும் தயாராக உள்ளது.
ஹலோ ஹலோ. அடுத்ததாக சென்னிகுளம் செவலூர் தங்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி நிமிட ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. மெதுவா வா தம்பி, மெதுவா. மேலும் ஒரு புள்ளியை பெற்று
ஹலோ.
சத்திரப்பட்டி அணி அதுக்கு தான் சொன்ன நகத்தை வெட்டிட்டு வரணும்னு. பாரு தம்பி, நகத்தை பேச்சுத்துச்சு. சத்திரப்பட்டி அணி இருபத்தி மூன்று புள்ளிகளும் அய்யம்பட்டி இருபது புள்ளிகளும் ஆட்டத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். சென்னிகுளம் அணியும் செவலூர் அணியும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Time out. Number twelve out, zero one in. ஆ ரெண்டு வீரர்கள் அணி வீரர்களும் தனது அணிக்காக மேலும் ஒரு புள்ளியை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு வேகத்தில் ஆ தூக்கி விடுங்க. ஐயா தம்பி, கையில் இருக்க மோதிரம் கம்மல் கிம்மலெல்லாம் கழட்டுங்க தம்பி. மோதிரத்தை கழட்டு, யார் மூஞ்சிலாம் கிழிச்சிடாம. வீரர்களுக்கு மீண்டும் ஒரு அறிவிப்பு, கையில் மோதிரம் காலில் கொலுசு எது இருந்தாலும் கழட்டிருங்க. ஆ மேதா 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 மேதா. ஆ தனது அணிக்காக. ஆ தம்பி முடிஞ்சிருச்சு, ஏன் இவ்வளவு வேகம்? சத்திரப்பட்டி அணி மேலும் two plus one plus two புள்ளிகளை பெற்று இருபத்தி ஏழாக தனது அணிக்கு எண்ணிக்கையை உயர்த்தியுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து அய்யம்பட்டி அணியும் மிக விறுவிறுப்பாக வேகமாகவும் இருபது புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியாக ஏழே ஏழு புள்ளிகள் தான் வித்தியாசம் உள்ளது. இரண்டு அணிக்கும் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. கண்டிப்பாக வேணும். தொண்டை ரொம்ப வறண்டு கிடக்கு. வெண்ணி கொடுங்க, சுக்கு தண்ணி கொடுத்தா கூட சந்தோஷம்தான்.
இதனை அடுத்து ஆட இருக்கும் அணியினர் செவலூர் சென்னிகுளம் அணியினர் தங்களை ஆடுகளத்தில் அருகில் வந்து இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Last four minutes of play, கடைசி நான்கு நிமிடம்.
அய்யம்பட்டி அணி மேலும் இரண்டு புள்ளிகளை பெற்று தனது வித்தியாசத்தை ஐந்தாக குறைத்துள்ளது. அய்யம்பட்டி மேலும் ஒரு புள்ளியை பெற்று இருபத்தி மூன்றாகவும் சத்திரப்பட்டி இருபத்தி ஏழு புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். வித்தியாசம் வெறும் நான்கே நான்கு புள்ளி. இரண்டும் அணிகளுக்கும் வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது என்பதை ஆ மெதுவா மெதுவா தூக்கி கொடுங்க. சூப்பர் பிடி, சூப்பர் பிடி. ஆ இரண்டு அணிகளுக்கும் உள்ள வித்தியாசம் இப்போது மூன்றே மூன்று புள்ளி. இரண்டு அணிகளுக்கும் வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது. அடுத்து ஆடக்கூடிய செவலூர் சென்னிகுளம் அணி தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் அணியை சிறப்பாக தயார் செய்து ஆடுகளம் வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு நிமிட கால அளவு தரப்பட்டுள்ளது. எங்களுக்காக நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை எல்லா சொந்த அணி சொந்தங்களும் எங்களுக்கு மிகவும் சிறப்பாக ஒத்துழைப்பு வழங்கியுள்ளார்கள். அதுபோன்று தாங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இன்னும் இருபத்தி நூத்தி இருபது வினாடிகளே உள்ளது. யார் வெற்றி பெறுவார் பார்க்கலாம். இதோ அய்யம்பட்டி அணிக்காக ஜீரோ ஃபோர். ஆ அப்படிதான். ஆ சூப்பர் சூப்பர். தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க அண்ணாச்சி, தூக்கி கொடுங்க. ஆ மேலும் சூப்பர் டேக்கிளில் இரண்டு புள்ளிகளை பெற்று சத்திரப்பட்டி இருபத்தி ஒன்பது, அய்யம்பட்டி இருபத்தி நான்கு. ஒன்றும் இல்லை, ரொம்ப இல்லை, அஞ்சே அஞ்சு புள்ளிகள் தான். வெரைட்டி எடுத்தா எடுக்கலாம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம், அறுபதே அறுபது வினாடி. யார் வெற்றி பெறுவார்? எல்லாருக்கும் திக்கு திக்கு.
இதனை அடுத்த ஆட்டமாக சென்னிகுளம் செவலூர் அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஐயா வெளியே வாங்க. ஆ வருத்தப்படாதங்க, நீங்கள் காலை வெளியே வச்சிட்டிய.
ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
இரண்டு வெற்றி புள்ளிகள்.
இரண்டு புள்ளிகள். ஆஹா, பாருங்க ஆட்டத்தில் எவ்வளவு வேகம். மூன்றே மூன்று புள்ளி. யார் வெற்றி பெறுவார்? அழகான போனஸ் புள்ளியை பெற்று தனது வெண்ணி எண்ணிக்கையை.
போனஸ்.
ஆ சரி, கடைசி கடைசி நிமிட ஆட்டம், வினாடிகள், கடைசி வினாடிகள். யார் யார் பிடிப்பா? அந்த மெதுவா. ஆ right, super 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 டேக்கலில் இரண்டு புள்ளியை பெற்று மேலும் அய்யம்பட்டி அணி தனது வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளது.
இதனை அடுத்த ஆட்டமாக சென்னிகுளம் செவலூர் அணிகள் உடனடியாக மைதானத்திற்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சத்திரப்பட்டி அணி
உங்களுக்கான கால இடைவெளி முப்பது வினாடிகள் மட்டுமே.
விக்.